உலகத்தமிழ் சொந்தங்களுக்கும் அரசிகளுக்கும் குயிலி நாச்சியாரின் வணக்கங்கள். சங்கொலி முழங்கட்டும் வலையொலி பக்கத்தின் வாயிலாக உலகத்தமிழ் சொந்தங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் சமூகத்தின் அடிமை சங்கிலி உடைபட ஏன் இவ்வளவு தாமதம்? தமிழ் தேசிய பெருங்களம் ஏன் இவ்வளவு தாமதமாக நகர்கிறது என்ற கேள்வி இங்கே இருந்து கொண்டுதான் இருக்கும். மேடை பேச்சுக்கள், மாநாடுகள், ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், போராட்டங்கள், காணொளி பரப்புரைகள் இவற்றின் வாயிலாக நாம் இழந்த நிலத்தின் அருமை பெருமைகளை எடுத்துச் சொல்வதின் வாயிலாக இந்த நிலம் மீளுமா என்ற கேள்வியோடு என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். சின்ன விளக்கம்தான். காரணம், இங்கு ஒரு பெரும் ஓட்டம் நடக்கிறது. இன்று நேற்றல்ல, 15 ஆண்டுகள் அல்ல, கிட்டத்தட்ட 40-50 ஆண்டுகளாக, அதாவது மொழி வழி மாகாணங்கள் பிரிந்த காலத்திலிருந்து இங்கு ஒரு ஓட்டம் நடக்கிறது. இறையாண்மையுள்ள தமிழ் சமூகத்தின் ஒரு நாடு தேவைப்படுகிறது என்ற ஓட்டம். அப்படி ஓடிய போதும் ஏன் இவ்வளவு தாமதம்? திரைத்துறையில் வரக்கூடியவர்களை, பிற மொழியாளர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தமிழ் சமூகம் ஏன் தன் நிலம் விடுதலை அடைய வேண்டும் என்ற விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது என்ற கேள்வி யாருக்கெல்லாம் எழுகிறதோ அவர்கள் மட்டுமே இந்த விடையை விரும்புவார்கள். ஏனென்றால் நாமும் நிறைய களத்தை சந்தித்து விட்டோம், களத்தில் பயணித்து விட்டோம், நிறைய பரப்புரைகள் செய்தாயிட்டு. ஆனால் எப்போதுமே என் போன்றோரின் கருத்து ஒன்றே ஒன்று மட்டுமே. பெண் விடுதலை என்ற பெயரில் பொருளாதாரம் ஈட்டும் இயந்திரங்களாக மட்டுமே மாற்றப்பட்டு நிற்கக்கூடிய தமிழ் சமூகத்தின் பெண் ஆளுமைகள், பேரரசிகள், தாங்கள் இந்த நிலத்தில் எவ்வாறான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம், எவ்வாறான வாழ்க்கையை நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்தார்கள், அதிகார மையங்கள் யாரிடம் இருந்தது, நான் யாராக வாழ்ந்து கொண்டிருந்தேன், இவற்றை தெரிந்து கொள்ளாமல் ஏன் இந்த இழிநிலையில் இன்றே வாழ்கிறேன் என்பதை தெரிந்து கொள்ளாமல் இந்த நிலம் ஒருபோதும் மாற்றத்திற்குள் வராது. ஒரு பெண் நினைத்தால் மட்டுமே எதையும் மாற்ற முடியும் என்பதை உலக சமூகம் ஒத்துக்கொண்டது. ஆனால் தமிழ் சமூகம் தன் விடுதலையை கேட்கும் இந்த நேரத்தில் ஒரு பெண் நினைக்கும், ஒரு பெண் திட்டமிடும், ஒரு பெண்ணின் தேடல் என்ன என்பதை இவர்கள் சாதாரண படிப்பும் சாதாரணமான ஒரு வேலை மட்டுமே என்று முடிவு செய்து அதற்குள் இவளை வைத்து பூட்டி விட்டார்கள். இவளும் பெண் என்னும் அந்த பேராளுமையும் தனக்கு ஒரு அதிகார மையம் கிடைத்து விட்டது, தான் நினைத்த பொருட்களை தான் வாங்குகிற அளவிற்கு விடுதலை கிடைத்து விட்டது என்ற ஒரே ஒரு சின்ன களிப்பில், மிகச்சிறிய களிப்பது. ஏனென்றால் நாங்கள் அதிகார மையத்தை கையில் வைத்திருந்தோம் என்பதை அறியாத என் தமிழ் சமூகத்தின் அரசிகள், அவர்கள் மருத்துவர்களாக இருக்கலாம், அவர்கள் மாவட்ட ஆட்சியராக இருக்கலாம், அவர்கள் வங்கியில் பெரிய பொறுப்பில் இருக்கலாம், பெரிய பெரிய நிறுவனங்களை வழிநடத்தலாம், பெரிய பெரிய அமைப்புக்கு தலைவர்களாக இருக்கலாம். என்ன இருந்தும் இங்கு எந்த பயனும் இல்லை. காரணம், ஒரு நிலம் விடுதலை அடைய வேண்டும் என்றால் அந்த நிலத்தின் ஆளுமைகள் வெளியே வர வேண்டும். அந்த நிலத்தின் ஆளுமைகள் என்றால் தமிழ் சமூகத்தின், உலக பொது சமூகத்தின் ஆக பெரும் மையம் வீடு. அந்த வீட்டிலிருந்து புறப்படாத எதுவும் இந்த நிலத்தில் மாற்றத்தை தராது. பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லை என்று சொன்ன எம் தேசிய தலைவனின் வார்த்தைக்கு இணங்க, அதை செய்து காட்டிய எம் தேசிய தலைவனின் செயலுக்கு இணங்க, பெண்ணை பேராளுமைகளாக உருவாக்காமல் சாதாரண சட்டமன்ற உறுப்பினர்களாக உருவாகி என்ன செய்வார்கள்? இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற பஞ்சாயத்து தலைவர்கள் வரை ஆணுக்கு ஒரு குத்தூசிகளாக மட்டுமே இவர்கள் பயன்படுகிறார்கள். எனவே அதிகார மையங்கள் என்ன என்பதை பெண்ணுக்கு சொல்லாமல், அவளுக்கு உண்மையான விடுதலையை எடுத்து வைக்காமல் இந்த நிலம் ஒருபோதும் விடுதலை அடையவே முடியாது என்பதை தெளிவாக புரிந்து உணர்ந்து அதற்கான ஓட்டத்தை தொடங்குகிறோம். என் அருமை சொந்தங்களே, என் அருமை அரசிகளே, பொருளாதார ஈட்டும் இயந்திரங்களாக மாற்றப்பட்டு நிற்கும் நீங்கள் அதிகார மையங்களை எப்படி அடைய வேண்டும், ஏன் அடைய வேண்டும், அதிகார மையங்கள் வாயிலாக இந்த தமிழர் நிலத்தின் கலை, கலாச்சாரம், பண்பாடு அனைத்தையும் எப்படி மீட்டுருவாக்கம் செய்ய முடியும் என்பதை உங்களோடு நாங்கள் சொல்ல இருக்கின்றோம். எங்களோடு நீங்கள் வாருங்கள். பெண் அரசு அமையாமல் இந்த நிலத்தில் எந்த ஒரு விடையும் கிடையாது. காரணம், நாம் ஆதி, நம்மிலிருந்து உருவானது இந்த மனித சமூகம் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். சங்கொலி முழங்கட்டும் எனும் இந்த ஓங்கிய ஓசைக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த வலையொலி பக்கத்தை பின்தொடருங்கள் என் இனிய உறவுகளே. நன்றி.